Colombo உள்ளிட்ட சில பகுதிகளுக்கு நாளை இருபத்தொன்பதாம் திகதி பதினைந்து மணித்தியால நீர் வெட்டு அமுல்படுத்தப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. அதன்படி Colombo தெஹிவளை கல்கிசை ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டை கடுவெல மாநகர சபைக்குட்பட்ட பகுதி மஹரகம போரெலஸ்கமுவ கொலன்னாவ நகர சபை பகுதி மற்றும் கொட்டிகாவத்தை முல்லேரியா பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் நாளை காலை ஒன்பது மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை குறித்த நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்படவுள்ளது. இதேவேளை மொரட்டுவ மாநகர சபை பகுதிக்கு குறைந்த அளவிலான அழுத்தத்தில் நீர் விநியோகம் செய்யப்படவுள்ளது. இலங்கை மின்சார சபையினால் மேற்கொள்ளப்படவுள்ள பராமரிப்பு பணிகள் மற்றும் சுத்திகரிப்பு நிலையத்தின் திருத்தப்பணிகள் காரணமாகவே நீர் வெட்டு அமுல்படுத்தப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது.